அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்து ஒன்று. புலவி. புல்லாது இரா புலத்தை அவரூரும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. உப்புமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல். அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந்தற்று. நலந்தமை நல்லாருக்கு நலந்தமை நல்லாருக்கு ஏஏர் புலந்தமை பூவண்ண கண்ணாரகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது புணர்வது நீடுவதன்று கொல்லன்று.
நோதல்.
நோதலும் எவன் நோதலும் எவன்மற்று நொந்தாருக்கு அஃதறியும் காதலர் இல்லாவழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. ஊடல் உணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. நன்றி.